வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஃப்ளாட்டா பாசிட்டிவான ஒரு க்ளோசிங்க போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 வெறும் 6 பாயிண்ட்ஸும், பேங்க் நிஃப்டி ஒரு 39 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு டேல ஆஃப்டர்நூன் டைம்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது சரிவை நோக்கி வந்து நம்ம மார்க்கெட் நகர்ந்து போயிட்டு இருந்தது. பட் ஒரு மணிக்கு மேலே ஒரு நல்ல ரெக்கவர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல வைடாவே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். ஓரளவு டீசெண்டான க்ளோசிங் இன்னைக்கு டேல நம்ம மார்க்கெட் போஸ்ட் பண்ணியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் எஃப்ஐஐஸ் இன்னைக்கோட நாள்லையும் நெட்டாக செல்லராக தான் வந்து இருக்காங்க. ஒரு 1300 கோடிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேல விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் ஒரு 1800 கோடிக்கு பை பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டையும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் எஃப்ஐஐஸோட ட்ரெண்ட் நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது. அதெல்லாம் தாண்டி குளோபலாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ எப்போ எது வேணால் வந்து நடக்கலாம். அதனால் தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே வருவோம். அதுவும் கொஞ்சம் குவாலிட்டியான பங்குகள் பக்கம் நம்ம கண்ணை வச்சுக்கிறது நல்லதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இப்போது இந்த வீடியோவில் நம்ம பல விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு அப்டேட் வந்து ட்ரம்ப்பை பற்றியான அப்டேட் தான். ஸோ ட்ரம்ப்பு காலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுறாரோ இல்லையோ அவருடைய சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டு போட்டு தான் அன்றைக்கோட வேலையவே செழிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு போஸ்ட் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு போஸ்ட்டாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்மளை பற்றி தான். என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இந்தியா அண்ட் ரஷ்யா ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட, அதுவும் வெறும் சைனா இல்லை, இருண்ட சைனா கிட்ட இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. என்னமோ நம்மளா வந்து வாண்டடாக போன மாதிரி இத்தனை பேச்சு என்னமோ நல்லவனாட்டம் வந்து பேசிகிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு. பட் எதுக்காக வந்து இந்த விஷயமெல்லாம் நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அது ட்ரம்ப்பாக தான் வந்து இருக்காரு. ஸோ இவர் சொல்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்ருக்கு. பட் எல்லாரும் வந்து எல்லா டைமும் அதை கேட்டுட்டு இருக்க மாட்டோம். அதுவும் இப்போ கேட்கக்கூடிய நிலைமையில நம்மளும் வந்து இல்லை. பட் கேட்கணுங்கிற ஒரு ஆசை ட்ரம்ப்பை வந்து விட மாட்டேங்குது. இன்னும் ஒரு அதிகார போக்கை தான் வந்து நம்ம மேலெல்லாம் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. என்னமோ நம்ம அடிமையான நாடு மாதிரி நம்மக்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான ஒரு பதிலை நம்ம சொன்னோடனே சென்டிமெண்ட்டாக ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ இந்தியாவையும் லாஸ் பண்ணிட்டோம், ரஷ்யாவையும் லாஸ் பண்ணிட்டோமாமா. ஸோ ரஷ்யா கூட இவனுங்க என்னைக்கு வந்து உறவாக இருந்தாங்கன்னு தெரியல. ஹாலிவுட் படம் நம்ம எடுத்து பார்த்தாலே ஸோ ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு எதிராக சதி செய்கிறாங்க. அந்த சதியை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஹீரோ பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தி ரஷ்யாவை அடித்து ஓட விடுற மாதிரி தான் காட்டுவாங்க. என்னமோ வந்து ரஷ்யாவை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும், டார்க்கஸ்ட் சைனா அப்படிங்கிற ஒரு கமெண்ட். இந்த டார்க்கஸ்ட் சைனாக்கு போட்ட டேரிஃப் பார்த்தீங்கன்னா வெறும் 30% தான். ஆனால் தொலைச்சிட்டோம்னு சொல்லக்கூடிய நாடான நமக்கு போட்ட டேரிஃப் 50% இருக்குது. ஸோ எதுக்கு இந்த மாதிரியான பதிவெல்லாம் போடுறாங்க அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அந்த லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு எதை எதாவது போஸ்ட்டை போடுற மாதிரி ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ போஸ்ட்டை போடுறாங்க. இந்த போஸ்டெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதே மாதிரி இவங்க 3 பேரும் சேர்ந்து நல்லா வளரணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்க்கும்போது ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஏதாச்சும் வந்து பின் விளைவுகள் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ட்ரம்ப் இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் வேலையை செய்வாங்களாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ஆள் வந்து என்னென்னத்தையோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு ஷார்ட் டேர்ம்ல கண்டிப்பா நம்ம மார்க்கெட்ல ஏதாவது ஒரு ப்ரெஷர் ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் நம்ம மார்க்கெட் ஓரளவு என்ன விஷயத்த சொன்னாலும் ஹோல்டு பண்ணி நின்றுட்டு இருக்கு. பட் இதெல்லாம் உடைக்கிற மாதிரியான ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம மார்க்கெட்ல ஏற்படுமாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஐடி அண்ட் ஃபார்மாவை வச்சு ஏதாச்சும் ஒரு ப்ளே பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் என்கிட்ட வந்து இருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே வருவோம். ஐடியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லார்ஜ் கேப் பங்கு பக்கம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ விப்ரோ அண்ட் இன்ஃபோசிஸ் பற்றியெல்லாம் நண்பர்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ விப்ரோ அண்ட் இன்ஃபோசிஸ் எல்லாம் இன்னும் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு ஐடி பங்குல என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இடம் அப்படின்னு பார்த்தா அது டிசிஎஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ விப்ரோ எல்லாம் இப்போதைக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. HCL அதே மாதிரி இன்ஃபி இதுலலாம் வாய்ப்பு இல்லை. அதனால அந்த பக்கமெல்லாம் நம்ம தலையை வச்சு படுக்காமல் இப்போ நமக்கு கரண்ட்டாக எது பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி தருதோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பக்கம் இருக்கிறது நல்லது. இன்கேஸ் விப்ரோவில் ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா டெஃபினட்டாக அதை நானே வந்து டிஸ்கஸ் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடிய பங்கு 4 ஐடி ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்குது. ஸோ விப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒரு 30% மேலே ப்ராஃபிட்டில் வந்து இருக்குது. ஸோ விப்ரோவில் பல நாட்களாக பல மாதங்களாக படுத்து கிடக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ நமக்கு பெட்டர் ஸ்டாக் இப்போ டிசிஎஸ் தான். ஸோ மிகப்பெரிய ஒரு கம்பெனி இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் மட்டும் இல்லை குளோபலாகவும் சரி. அதனால் அங்கே மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ ஃபியூச்சரில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அந்த அப்டேட்டை கண்டிப்பாக உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே. ஸோ இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க. Small cap IT companies, mid cap IT companies அந்த வகையில் சிஎன்ட்டை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மேபி ஏற்றலாம். பட் ரிஸ்க் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பங்குகள் வந்து சூட்டபுளாக இருக்கும். டெஃபினட்டாக வந்து எனக்கு சூட்டபிள் இந்த பங்கு கிடையாது. ஸோ நல்ல வேல்யூவேஷனில் இருக்குது. வெறும் 13,000 கோடி மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி, தரமான கம்பெனி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் சின்ன கம்பெனி, அதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு ப்ளூ சிப் IT company, அதாவது 10 லட்சம் கோடி ஒரு 8 லட்சம் கோடி மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி கூட நம்ம இந்த மாதிரி 12,000 கோடி கம்பெனியோட வேல்யூவேஷன் வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. டிசிஎஸ்ஸே ஒரு 20, 21 PE கிட்ட தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே ஒரு இடத்துல தான் இந்த CN2 இருக்குது. பட் இந்த CN almost 50% வந்து பீக்ல இருந்து கரெக்டாக இருக்கு. மேபி இந்த சப்போர்ட்டை பிடிச்ச ஒரு ரிவர்சலை வந்து கொடுக்கலாம். பட் இதெல்லாம் வந்து டெக்னிக்கலை பேஸ் பண்ணி ஹை ரிஸ்க் டேக்கர் தான் இந்த மாதிரி பங்குகள் பக்கம் வந்து போகணுங்கிறது என்னுடைய கருத்து. மேபி கீழே இறங்குனா அந்த ரிஸ்க்கை ஃபேஸ் பண்ணக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா இது பக்கம் வந்து போகலாம். நல்ல ஒரு சப்போர்ட்டில் இருக்குது. பட் என்னால் ஹை ரிஸ்க் வந்து எடுக்க முடியாது, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய குளோபல் டென்ஷனை பொறுத்த வரைக்கும். அதனால் நான் வந்து சேஃபாக இருக்கக்கூடிய லார்ஜ் கேப் பக்கம் வந்து போகிறேன். அதுவும் நல்ல கரெக்டான லார்ஜ் கேப் பங்குகள் பக்கம் போகிறேன். ஸோ என்னுடைய இந்த ஒரு கான்செப்ட் வந்து பலருக்கும் வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கேட்ட அந்த நண்பருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து சந்தேகம் ஏதாச்சும் இருந்ததுன்னா கீழே தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி GNFC பற்றி பல நண்பர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீக்கில் நம்ம வந்து சண்டே வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த GNFCயை பற்றி. அப்புறம் இன்னும் சில பங்குகள் எல்லாம் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நம்ம சண்டே வந்து பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டாபர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாபர் பார்த்தீங்கன்னா, இது தாண்டா சாக்கு, நமக்கும் இப்போ அமெரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போயிட்டு இருக்கு இந்த டைமில். ஸோ உள்நாட்டு தயாரிப்பை பயன்படுத்துக்கன்ட்டு நம்ம நாட்டு பிரதமர் மோடியும் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருந்தாரு. அதை பயன்படுத்தி டாபர் பார்த்தீங்கன்னா இப்போது ஸோ இந்த ஒரு பேஸ்ட் எடுத்துட்டு டாபர் ப்ளஸ் இந்த ஏதோ ஒரு வெளிநாட்டு, அதாவது அமெரிக்கா கம்பெனி பேஸ்ட் அப்படின்னு போட்டுட்டு ஸோ உள்நாட்டு ப்ராடக்டை வந்து பயன்படுத்துங்கிற மாதிரியான சந்ததி கேப்பில் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு போகக்கூடிய ஒரு வேலையை டாபர் ரெட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலையை நான் குறை சொல்லவில்லை. ஏன்னா நம்ம நாட்டு நிறுவனம் டெஃபினட்டாக நம்ம நாட்டு ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து இல்லை. ஸோ இதுதான் சான்ஸ் இந்த மாதிரி நம்ம நாட்டு நிறுவனங்களுக்கு குளோபல் நிறுவனங்களை ஓட விடுறதுக்கு. ஸோ இந்த டைமை டாபர் சரியாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. நானும் பார்த்தீங்கன்னா கோல்கேட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். என்னதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாலும் நம்ம நாட்டு நிறுவனங்கள் வளரணுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் வந்து நான் ஒரு ஷார்ட் டேர்ம் மிட் டேர்முக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். லாங் டேர்முக்கு எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதே மாதிரி இப்போது டாபர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டூத் பேஸ்ட் செக்மெண்ட்டில் நம்பர் 3 பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். ஸோ முதல் இடத்துல கோல்கேட் இருக்குது. 44% மார்க்கெட் ஷேரை இந்தியாவில் கோல்கேட் தான் வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இந்துஸ்தான் யூனிலிவரோட பெப்சோடன்ட் இருக்குது. ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா வெளியூர் கம்பெனி தான். பட் இதெல்லாம் வந்து புறக்கணிக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். பட் இப்போதைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஓடும். இதை பயன்படுத்தி கொஞ்சம் மார்க்கெட் ஷேரை டாபர் வந்து கெயின் பண்ணாலும் அது அவங்கள பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட். ஏன்னா முழுசாக ஒழிக்க முடியாது அப்படின்ட்டு டாபருக்கும் அது தெரியும். பட் இந்த சான்ஸை பயன்படுத்தி அவங்க மார்க்கெட் ஷேரை உயர்த்துறதுக்கான ஒரு வேலையை பண்ணுறாங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் நமக்கு தேவையில்லை. அடுத்தது ஸோ ரிலையன்ஸ் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ இப்போது வரக்கூடிய 2026 ஜனவரி மாதத்தில் ரிலையன்ஸை வந்து இங்கேருந்து நம்ம நாட்டிலேருந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு வந்து இந்த டீசலை எக்ஸ்போர்ட் பண்ண விடாத மாதிரி பேன் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆகஸ்டோட ஷிப்மெண்ட் பார்த்திங்கன்னா 137% வந்து உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவே போன மாதத்து கூட கம்பேர் பண்ணும்போது 77% பார்த்தீங்கன்னா ஷிப்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் நம்ம ரஷ்யன் கிட்ட இருந்து தான் ஆயிலை வாங்கி அதை சுத்திகரித்து யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து வித்துட்டு இருக்கோம். அது வந்து இவங்களுக்கு ரொம்ப குத்துது குடையுது எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் நம்ம கிட்ட எதுக்கு இந்த அளவுக்கு வந்து வாங்குறாங்க? வேற எங்கேயாச்சும் போய் வாங்க வேண்டியதானே? வாங்க மாட்டாங்க. ஏன்னா ஸோ இப்போ நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஷெல்லுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு நிறுவனத்தோட ரிஃபைனரி பார்த்தீங்கன்னா இப்போது மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸோ மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு நிறுவனம் இருக்குது. ஸோ டோட்டல் எனர்ஜி, சாரி இந்த நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய டோட்டல் எனர்ஜி, அதே மாதிரி இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய ஷெல் நிறுவனம், இந்த ரெண்டு இடத்துலையும் ரிஃபைனரியில் மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போதைக்கு அவங்களால வந்து சப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால நம்மக்கிட்ட அதிக அளவுக்கு இம்போர்ட் வந்து இந்த யூரோப் யூனியன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னமோ நல்லவனாட்டம் வந்து பேசிகிட்டு இருப்பான். பட் 2026 வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ள ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா மாற்று வழியை கைப்பிடி எடுப்பாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். மேபி இங்கேருந்து வாங்காமல் வேறு கண்ட்ரிலேருந்து வாங்கி கூட சப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படி சொல்லிட்டு வேறு ஏதாச்சும் வேலை பண்ணாலும் பண்ணுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ பிஸ்னஸாக வந்து பார்ப்போம், என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் ஸோ ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ரிலையன்ஸுக்கு ஏற்படுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் என்னென்ன நிறுவனங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் க்ளீனாக வந்து தெரியல. பட் இது நம்ம நாட்டு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நியூஸ். என்னைக்கு பேன் போடுறாங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியன் ஆயில் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போது இந்த ஆயில் டெண்டரில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் க்ரூடை வந்து இந்தியன் ஆயில் வந்து இப்போது ஸ்கிப் பண்ணியிருக்கிறத ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு பதிலாக நைஜீரியன் அப்புறம் மிடில் ஈஸ்ட்லேருந்து ஆயிலை வந்து க்ரூடை வந்து வாங்குறதாகவும் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் தரப்புலேருந்து வந்திருக்கு. ஸோ இது எதுவுமே வந்து வேணும்னு பண்ணப்பட்டக்கூடிய செயலாக வந்து இருந்திருக்காது. அமெரிக்கா பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் பதிலளிக்கும் வகையில் நம்ம நாட்டு நிறுவனங்கள், அதாவது கவர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் எல்லாரோட பார்வையிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படி தான் இந்தியன் ஆயிலும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற கம்பெனிஸும் டெஃபினட்டாக வந்து பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி கூட ஏதோ ஒரு செய்தி வந்து பார்த்தேன். இந்த ஸ்ட்ரிம்ப் எக்ஸ்போர்ட், இறால் எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் பாதிக்கப்படுது, இதனால எங்களுக்கு பெரிய லாபம் இல்லை அப்படி இப்படின்ட்டு வியாபாரிகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. ஆனால் கீழே கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும்போது நீங்கள் நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி இறால் எல்லாத்தையும் தூக்கிட்டு கொண்டு போய் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு இத்து போன இறாலை வந்து விற்கிறீங்க, அதுவும் காஸ்ட் வந்து அதிகமாக விற்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணது தான்டா உங்களுக்கு நியாயம் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வகையில் அந்த எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள் பாவமாக இருந்தாலும் நம்ம நாட்டோட நிலைமை என்னென்னா டீ தூளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய செகண்ட் குவாலிட்டி அண்ட் அதுக்கு அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய குவாலிட்டி ப்ராடக்ட்ஸை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக டீ தூளில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி நமக்கு வந்து கிடைக்காம தான் வந்து இருக்குது. பெரும்பாலும் வந்து கிடைக்கிறது இல்லை. நம்ம கடையில் வாங்குறது எதுவுமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இல்லை, மட்டி குவாலிட்டி தான் நம்ம தலையில் வந்து கட்டுறாங்க. தரமான குவாலிட்டி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இப்போ நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கு. மேபி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்ததுன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்ல ரேட்டுக்கு மேபி நம்ம நாட்டுக்கே கிடைச்சாலும் வந்து கிடைக்கலாம். பட் இதெல்லாம் வந்து நடக்க போகிறதில்ல. ஸோ இப்போதைக்கு ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் கூட தொடர்ந்து வந்து இந்த எக்ஸ்போர்ட் எல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ ஜிஎம்டிசி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்றைக்கி டேயில் ஒரு 11% வரைக்கும் ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்க்கும்போது இந்த புது இந்த மைனிங் கம்பெனிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் ஒரு 1500 க்ரோஸ் கிட்ட இன்சென்டிவ் தரப்போகிறதாகவும் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் இல்லை, ஸோ சில ப்ராஜெக்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி எக்ஸ்ப்ளோரேஷன் பல கண்ட்ரீஸ்லேயும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ வேற எங்கேயாச்சும் வந்து இந்த அரிய மூலப்பொருட்கள், அரிய இந்த கனிம வளங்களை வந்து கண்டறிய முடியுமா அப்படிங்கிற ஒரு பணி மோஸ்ட்டாக எல்லா நிறுவனமும் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎம்டிசி, கோல் இந்தியா, NLC இந்த மாதிரி பல நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா NMDC போன்ற நிறுவனங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் GMDCக்கு அடிச்சதுடா லக்கு லாட்ரி அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் மார்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 5 மாசத்துல டபுள் the ரிட்டர்னை கொடுத்த ஒரு பங்கா இந்த பங்கு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ சூப்பரான ஒரு ஏற்றம் இந்த GMDCல வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு நல்ல வீழ்ச்சியை சந்திச்சிருந்தது. எதிர்பாராத நேரத்தில் இந்த பங்கு ஒரு சூப்பரான ஒரு ரெக்கவரியும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இங்கே பார்க்கும்போது வந்து தெரியும், லாஸ்ட்டாக இதோட பீக்குன்னு பார்க்கும்போது போன வருஷம் ஜனவரி ஒரு பீக்காக இருந்திருக்கு. அங்கேருந்து தொடர்ந்து கரெக்ட் ஆகிட்டு வந்த பங்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குல சரிவு ஏற்பட்டிருக்கு. திரும்ப ஏற்றம் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் 5 மாசத்துல ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா இந்த பங்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி பங்குகள் கொஞ்சம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்குது. பட் ஸ்டில் ஒரு 20, 25 பி கிட்ட இருக்குது. பட் இன்னும் சில மினரல் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை. இந்த கம்பெனி கொடுத்து வச்ச கம்பெனி ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ எந்த இடத்துல ஏறாமல் இருக்கோ அந்த இடத்த பிடிச்சிட்டு சிவனேன்னு உட்காரதான் நல்ல விஷயம். அது திரும்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஏன்னா இதே மாதிரி தான் NMDCயில் நடந்தது. ஸோ டிமெர்ஜருக்கு முன்னாடியும் சரி, டிமெர்ஜர் ஆனதுக்கு அப்புறமும் சரி, NMDC கிணத்துல போட்ட கல்லாட்டம் அப்படியே கிடந்தது. அதுக்கப்புறம் ஒரு 150% வரைக்கான ஒரு ஏற்றத்தை NMDC post பண்ணி ஒரு போனஸை கொடுத்து இப்போ ஒரு 70 ரூபா கிட்ட இருக்குது. இன்னும் வந்து சில ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கூட இங்கேருந்து திரும்ப ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பொறுமையாக நம்ம பொறுத்திருப்போம். நல்ல கம்பெனியில் பெரிய கம்பெனியில் முதலீடு பண்ணுறதை நம்ம திங்க் பண்ணுவோம், அதுவும் பெட்டரான ஒரு ப்ரைஸில். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷ டிஃபென்ஸ் பிளானை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும், அதுவும் இந்த டிஃபென்ஸில் எல்லாத்துலேயும் அட்வான்ஸ்டு ஸ்டேஜை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ நியூக்ளியர், AI, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்பேஸு, ஸோ இந்த டேங்க்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அடுத்த கட்ட ஜெனரேஷன், அப்புறம் மிசைல்ஸு, அப்புறம் இந்த ஷிப்பு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் நியூக்ளியர் ஷிப், இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களாக இன்னும் வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இது இந்த சைனாவோட ட்ரில்லை பார்த்தோன்னே நம்மளும் வந்து பண்ணுறோமான்னு தெரியல. பட் நம்ம இதுக்கு முன்னாடி இருந்தே தொடர்ந்து டிஃபென்ஸில் பெரிய அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ டிஃபென்ஸ் கம்பெனியும் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கு. ஸோ ஒரு நண்பர் கூட கொச்சின் ஷிப்யார்ட் பற்றி வந்து கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான ஒரு பதிலையும் வந்து நான் கொடுத்துருந்தேன். பட் திரும்ப கூட வந்து ஒருக்கா சொல்லிடுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த கொச்சின் ஷிப்யார்ட் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்க்கல. இங்கேருந்து இன்னும் ஒரு பெரிய மல்டி பேக்கர் ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படின்னு நான் பர்சனலாக எதிர்பார்க்கல. அதுக்காக உங்களை வித்துருங்கன்னு வந்து சொல்ல வரல, அதே மாதிரி வாங்குங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ இப்போதைக்கு ஒரு ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்க இந்த ஸ்டாக்கை ஒருக்கா நான் வந்து ஸ்விங் பண்ணேன். ஒரு 100%க்கு மேலான ஒரு லாபத்தில் எக்ஸிட் பண்ணேன். ஆனால் நான் எக்ஸிட் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா 10 மடங்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கொச்சின் ஷிப்யார்டில் வந்து கிடச்சிருக்கும். ஸோ மேபி நான் வந்து ராங்காக வந்து இருக்கலாம், தவறாக வந்து இருக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் இந்த மாதிரியான பங்குகளில் ப்ராஃபிட் பண்ணேன். ஸோ நான் வந்து எல்லாமே லாங் டேர்ம் லாங் டேர்ம் அப்படின்னு நான் முதலீடு பண்ணிகிட்டே இருந்தேன்னா ஸோ என்னுடைய சம்பளம் டெஃபினட்டாக வந்து பத்தாது. அதனால் இது என்னுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை யாரும் வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். ஸோ அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுறது நல்லது. நான் சில பங்குகளில் தொடர்ந்து வந்து லாங் டேர்ம் பண்ணுவேன். ஸோ சில பங்குகளில் வந்து ஷார்ட் டேர்ம் பண்ணி என்னுடைய கேபிட்டலை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு வழியை நான் பார்ப்பேன். அப்படி உயர்த்தக்கூடிய கேபிட்டலை ஒரு லிக்விட் ஃபண்டில் போடுறது, அதுக்கப்புறம் திரும்ப ஒரு நல்ல அட்ராக்டிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரக்கூடிய இடத்துல முதலீடு பண்ணுறது, இந்த வேலைகளை தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணி தான் என்னுடைய வெல்த்தை வந்து பெரிய இடத்துக்கு கொண்டு போகலாங்கிற ஒரு முடிவை என்றைக்கும் வந்து எடுத்துட்டேன். ஒரு 4 வருஷம் முன்னாடியே வந்து எடுத்துட்டேன். ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் சில தவறுகளும் நடந்திருக்கு. அந்த தவறுகளை பற்றியும் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். பட் அந்த தவறுகள்லேருந்து நல்ல ஒரு பாடத்தையும் வந்து கற்றுருக்கிறேன் நான். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் அப்படிங்கிறது என்கிட்ட என்னோட ஒரு ட்ரேடிங்கில் இருக்கட்டும், இல்லை இந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையாக இருக்கட்டும், பெருசாக ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலை. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த ஸ்டாக் இப்போ ஒரு நல்ல ஒரு ஓவர் வேல்யூ பொசிஷனில் இருக்குது. ஸோ இப்போதைக்கு டிஃபென்ஸ் செக்டர் கொஞ்சம் வந்து கண்ணில் படுற மாதிரி இருந்தாலும் கூட ஸோ ரொம்ப ஆபத்து. இங்கேருந்து ஒரு பெரிய மல்டி பேக்கர் ரிட்டர்ன் என்னால் வந்து இதில் எதிர்பார்க்க முடியல. மேபி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்கள் ரன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போது ஒரு பெட்டரான ஒரு நல்ல கரெக்டான பங்குகளில் நம்ம போகும்போது சேஃப்டி பெரிய அளவுக்கு வந்து கிடைக்கும். நம்மள மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு லாபம் எப்போனாலும் வந்து சம்பாரிச்சிடலாம். ஆனால் கொண்டு வரக்கூடிய காசை தொலைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. தொலைச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த காசை நம்ம இந்த மார்க்கெட்லேருந்து எடுக்கிறது ரொம்பவே வந்து சிரமமான ஒரு விஷயம். ரீட்டைலர் அதாவது ரொம்ப வந்து குறைஞ்சு காசு வச்சுருக்கிறவங்களுக்கு அதோட அருமை வந்து புரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொலைச்சவங்களுக்கும் அந்த அருமை வந்து புரியும். திரும்ப எடுக்கிறது இந்த மார்க்கெட்டில் எவ்வளோ ரிஸ்க்கான ஒரு விஷயம்னு. ஸோ நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் சேஃப்டியை நோக்கி மட்டும் நீங்கள் இப்போதைக்கு ஓடுறதுக்கு பாருங்கள். பெரிய இன்வெஸ்டர் ஆனதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான ரிஸ்க் எடுக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணலாங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இன்றைக்கி நம்ம பல அப்டேட் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதுவே போதும்னு நான் நினைக்கிறேன். சில இன்டர்நேஷ்னல் நியூஸ் எல்லாம் இருக்குது, அதை பற்றி நம்ம நாளைக்கோட வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாய் மக்களே.